ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியமும் நம்ம ஏதாவது ஒன்று செய்யும்போது அந்த காரியம் 100% நம்மளுக்கு வெற்றியாகணும். இப்போ நம்மளுடைய சொந்த வேலை இல்லை ஆபீஸ் வேலை, ஒரு காரியத்துக்கு புதுசாக நம்ம ஏதாவது ஒன்று தொடங்குறோம்னா அந்த காரியம் ஜெயிக்குமா ஜெயிக்காதா, அதை 100% நம்மளுக்கு துல்லியமாக இது தெரியும், இது செய்யலாம், இது செய்யக்கூடாது அப்படின்னு நல்ல பலம் பொருந்திய ஒரு மகான் உங்களுக்கு அறிவுரை சொல்கிறாருன்னு வச்சுக்கிறீங்களே, ஏய் இதை செய்டா, இதை துணிஞ்சு செய், நீ ஜெயிப்ப அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதே மாதிரி ஒரு காரியத்தை போய் நல்லா, அதாவது 100 ரூபா வரவு வரும், கண்டிப்பாக வரும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் கடைசியாக 100 ரூபா வருமானமும் போய் அவமானமும் வந்து 100 ரூபா நஷ்டமும் வரும். அந்த மாதிரி நேரம் நம்மளுக்கு எப்படி இருக்கும்? ஸோ அப்போ இன்னைக்கு என்ன நடக்குது, எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு 100%, அதாவது நல்லா கவனமாக கேளுங்க, 100% துல்லியமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு, பலன் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு மகான்கள் சொன்னால் எப்படி நடக்குமோ அதே மாதிரி பலன் சொல்கிறது ஜோதிடம். அந்த ஜோதிடத்தில் முத்து போட்டு பார்க்கறது. இதெல்லாம் எங்களுக்கே சொல்கிற, எங்களுக்கு என்ன தெரியும், அதுக்குன்னு நாங்களாக போய் படிச்சிருக்கோம், அதெல்லாம் பரம்பரை பரம்பரையாக வரணும், அதெல்லாம் தேவையே இல்லை. யார் யாருக்கு இப்போ ஒரு காரியத்தை தொடங்குறோம், இது ஆகுமா ஆகாதா, இப்போ ஜாதகத்தை டெய்லி போய் தூக்கிட்டு தெரிய முடியாது. இன்னைக்கு ஒரு திடீர்னு ஒரு காரியத்தை தொடங்குறோம், இது ஆகுமா ஆகாதா, சப்போஸ் ஒருத்தர் கடனே கேட்க போகிறோம், இது ஆகுமா ஆகாதா, அந்த மாதிரி ஒரு சில மேட்டுகள். இப்போ ஒரு இடம் வாங்க போகிறோம், இல்லை இடம் வாங்க போகிறதுக்கு புரோக்கருக்கு நம்மளுக்கு கமிஷன் கிடைக்குமா, வர்றவன் வாங்குவானா, ஆகுமா ஆகாதா, இந்த மாதிரி ஆகுமா ஆகாதா, இதுக்கு உடனடி தீர்வு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்கள் கையில் ஒரு மகான்கள் இருக்கிறது மாதிரி இப்போ உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அரும்பெரும் சோழி பிரசன்னா நான் ஏற்கனவே 4 வீடியோ போட்டிருக்கேன். இந்த 4 வீடியோவில் ஒரு 4 ஆலயங்களை பற்றி சொல்லியிருக்கேன். அந்த 4 ஆலயங்களுக்கு நீங்கள் போறீங்களோ போகலையோ, ஒரே ஒரு ஆலயம் தமிழ்நாட்டில், ஒரே ஒரு ஆலயம் சரஸ்வதி தாய் சாபத்தினால பூமிக்கு வந்து தன்னுடைய குழந்தைக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஒரே இடம் எது? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
இங்கே ராமநாதபுரம் மாவட்டத்தில் திருப்புல்லானி. இந்த திருப்புல்லானிங்கிற ஸ்தலத்தில் மட்டும் வந்து ஒரு மணி நேரம், காலையில் 6 மணிக்கெல்லாம் ஆலயம், 5:30 மணிக்கெல்லாம் ஆலயம் திறந்துருவாங்க. 12 மணி வரைக்கும் திறந்திருக்கேன். அப்புறம் 4 மணிக்கு திறப்பாங்க. அதில் உங்களுக்கு எந்த டைம் ஒரு மணி நேரம் அந்த ஆலயத்தில் தரிசனம் பண்ணிட்டு, அங்கே ஒரு மரம் யுகங்கள் கடந்து இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அது யுகங்கள் கடந்திருக்கோ இல்லையோ, தமிழ்நாட்டில் எத்தனையோ பூவரச மரங்கள் இருக்குது. அந்த மரம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அந்த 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 மரத்தினுடைய இலையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த இடத்துல வந்து ஒரு மணி நேரம் உட்காந்து அமைதியாக இருந்துட்டு இனிமேயாவது என்னுடைய கஷ்டங்கள் தீரணும் அப்படிங்கிறது, நிலை மாறணும் அப்படிங்கிறவங்க, அதாவது இப்போ மாடி வீடு இருக்குது, சொந்த கார் இருக்குது, ஏசியில் வாழ்கிறேன் அப்படின்னா அவங்களுக்கு பேச்சே இல்லை. இது காதிலே வாங்கிக்க வேண்டாம். இல்லை விரிதலை அழுகுரல் நீங்க பிணி, எதை தொட்டாலும் ஃபெயிலியர் அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த சப்ஜெக்ட் நான் சொல்கிறது. இப்போ ஒரு காரியத்துக்கு போகிறோமா, போகிற காரியம் பூரம் விளங்காதுடா. அது போய் அடிபட்டு நஷ்டப்பட்டு அப்புறம்தான் நம்மளுக்கு தெரியும். இது முதல்ல தெரிஞ்சா, ஸோ முதல்லையே தெரிகிறதுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத 100% ஒரு மகான் சொல்றது மாதிரி இந்த சோழி பிரசன்னம் சொல்லும். அதை பழகிறதுக்கு நான் 4 வீடியோ போட்டிருக்கேன், சூப்பராக போட்டிருக்கேன் பாருங்க. ஒரு 300 வீடியோக்கு பின்னாடி போய் பாருங்க. அந்த 4 வீடியோவை பழகிக்கிறீங்க. பழகிக்கிட்டு 100% துல்லியமாக ரெத்தப்படியே வரப்போகுது. உங்கள் வீட்டில் எவனோ செய்வனை வச்சிருக்கேன், இதுவரை கஷ்டப்பட்ட கண்ணீர் இனிமே பன்னீராக மாறப்போகுது, எல்லாத்தையும் சொல்லிப்படுறேன் அந்த சோழி பிரசன்னம். அந்த அளவுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். அதுக்குன்னு உள்ள உள்ள சோழி இப்போ நீங்கள் போய் கடையில் வாங்க, ஒன்று கூட விளங்காது. நீங்கள் இதே மாதிரி யாராவது முத்து போட்டு பார்க்குறவங்கள்ட்ட போய் குறிபாய் பார்க்குறவங்கள்ட்ட போய் நீங்கள் பார்த்துட்டு வாங்க, அவங்க 100% சொல்கிறது 50% வேணால் உண்மையாக இருக்கலாம், 50% பொய்யா போகலாம். இதுக்கு என்ன காரணம்னு ஒரு சில, அதாவது எல்லாத்தையும் நான் ஆதாரபூர்வமாக புக்கை காமிச்சு நேரடியாக சொல்லியிருக்கேன். ஆனால் இதுக்கு மட்டும் நான் சொல்ல மாட்டேன். 100% இந்த சோழி பிரச்சனை ஜெயிக்கணும்னா இந்த சோழி, அதாவது இந்த சோபி கடல்ல இருந்து எப்படி நம்ம வாங்க, எப்படி அதை நம்ம வாங்கிட்டு வரணும், எப்படி பயன்படுத்தணுங்கிறத மட்டும் நான் சொல்ல மாட்டேன். காரணம், போலிகளுக்கு இங்கே வேலையாக போயிடும். எங்கேயாவது யாரை பார்த்தாலும் சரி கஷ்டம் கஷ்டம் கஷ்டம், அழுக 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 அப்படின்னு சொல்றதை பூரா இந்த குறி பார்க்கிறவங்க பயன்படுத்திக்கிறாங்க. பயன்படுத்திக்கிட்டு பரிகாரம் பேரில் அதை செய் இதை செய், சேவல் பழிவிடு, அதை பழிவிடு, இதை பழிவிடு, எனக்கு அவ்வளவு கட்டு நான் சரி பண்ணித்தரேன், இவ்வளவு கட்டு சரி பண்ணித்தரேன்னு சொல்லி சொல்லியே மக்களை போட்டு நோவடிக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கணும். உங்கள் வாழ்க்கை விரிதலை அழுகுரல் நீங்காப்பினியா இருக்கிறது மாறணும். உங்கள் கண்ணீரில் வர கண்ணீரை பன்னீராக மாற்றணும் அப்படின்னா யார் யாருக்கு விருப்பமோ அவங்க சொல்லுங்க. சோவி நான் சொல்கிற சோவி என்ன செய்ய, சோழி பிரச்சனை என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் மற்றவங்களுக்கு பார்க்க வேண்டாங்க. உங்களுக்கு என்ன இன்னைக்கு நடக்க போகுது, ஒரு காரியத்தை தொட போறீங்க, இது ஆகுமா ஆகாதா, போடுறீங்க, சரி வரலையா, இன்னைக்கு அது வேண்டாம்ப்பா, ஒரு 1000 ரூபா வரப்போகுது, வீடு தேடி வரப்போகுது, இது உங்களுடைய இப்போ சோவி இப்போ நீங்கள் குளிக்க போடுறீங்க, உங்கள் இறைவன் முன்னாடி, உங்கள் வீட்டில் உள்ள இறைவன் முன்னாடி வேண்டாம்னு உத்தரவு கொடுக்குதா, வந்துருங்க. அது 5000 ரூபா லாபம் வந்தாலும் சரி வேண்டாம். ஏன்னா பின்னாடி பிரச்சனையை சொல்கிறது இது, பின்னாடி பிரச்சனை வரும். இன்னைக்கு லாபம் 5000 ரூபா கிடைச்சாலும் பின்னாடி பிரச்சனை வரும்னு 5000 50,000 ரூபா உனக்கு அவதாரம் வரும் அப்படின்னு சொல்கிறது இந்த சோழி பிரசன்னம். இப்படிப்பட்ட சோழி யார் யாருக்கு வேணுமோ சொல்லுங்க, என்னை கான்டாக்ட் பண்ணுங்க, நான் அனுப்பி வைக்கிறேன். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, நீங்கள் கடையில் வாங்குறதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. எப்படின்னா, அந்த ஒரு ரகசியத்தை நான் வெளியிட விரும்பலை. 11 வகையான அபிஷேகங்கள். எப்படி? ஃபஸ்ட்டு ஒரிஜினல் நல்லெண்ணெய், ஒரிஜினல் நல்லெண்ணெயில் அது அதாவது தெய்வங்களுக்கு நல்லா பாருங்க, சாட்டா சொல்லிடுறேன். ஒரு தெய்வத்தை கற்சிலையை எப்படி அபிஷேகங்கள் மூலியமா எண்ணெய் சாத்துவாங்க, பன்னீர் சாத்துவாங்க, பால், தயிர், பஞ்சாமிர்தம், அப்புறம் பழ அபிஷேகம், பன்னீர், இந்த மாதிரி சந்தனம், இது குங்குமம், மஞ்சள், விபூதி, இந்த மாதிரி எத்தனையோ அபிஷேகங்கள் இருக்கும். அதில் 11 வகையான அபிஷேகங்கள் செஞ்சு உருவேத்தி உங்களுக்கு நான் தர்றேன். இதை சுத்தம் இல்லாத நாட்களில், அதாவது சப்போஸ் உற்றார் உறவினர்கள் யாராவது ஒருத்தர் இறந்து போயிட்டாங்கன்னா அன்னைக்கு நீங்கள் தொட வேண்டாம். சப்போஸ் உங்கள் வீட்டில் உங்களுடைய பெண்கள் யாராவது மென்சஸ் பீரியட் டயத்தில் இருக்காங்களா அப்படின்னா கூட நீங்கள் அதை பயன்படுத்த வேண்டாம். முக்கியமானதுகளில் அடுத்தவங்களுக்கு நீங்கள் பார்க்க வேண்டாம்ங்க, அதை அப்புறம் பார்க்கலாம், நான் பெரிய ஆளாங்கிறது அப்புறம் பார்க்கலாம். நீங்கள் உங்களுக்கு வரக்கூடிய கண்ணீர் எதை தொட்டாலும் நஷ்டம் நஷ்டம் நஷ்டம்னு போய் யார் யார் கண்ணீர் சிந்துறீங்களோ அவங்க இதில் போய் பயன்படுத்துங்க, சரியா? அது மாதிரி இப்போ ஒரு கேதத்துக்கு போறீங்க, போயிட்டு வந்து நீங்கள் தொடலாமா? தொடக்கூடாது. ஸோ கேதம்ங்கிற வார்த்தையே இப்போ காதில் விழுட்ட வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சோழியாக எடுத்து பத்திரமா வச்சுருங்க. அதுக்கடுத்து போயிட்டு வந்துட்டு மறுநாள் வேணால் நீங்கள் பண்ணுங்க. எப்போ எப்போ நீங்கள் சாப்பிட்ற, அதாவது காலையில் மாலை இந்த இரவு நேரம் உங்கள் வீட்டில் உள்ள சாமிக்கு நீங்கள் எப்படி, அதாவது நீங்கள் சாமி கும்பிடுறீங்களோ கும்பிடலையோ, இனிமே இந்த உங்கள் வாழ்க்கை மலரணுங்கிறதுக்காக கும்பிட ஆரம்பிங்க. நான் என்ன செய்வேன்னா, நான் என்ன சாப்பிட்றேனோ அதை சாமிக்கு வச்சுட்டு நெய்வேத்தியம் பண்ணிட்டு சாப்பிடுவேன். வேற எதுவும் நான் கூட அள்ளி கிள்ளி கொட்ட மாட்டேன். நீங்கள் பாருங்கள், என்னுடைய இந்த தீபம் நீங்கள் பாருங்கள், நான் செலவழிக்கிற காசில் ஒரு 10% எந்த நேரமும் இந்த தீபம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். எதுக்கு விளக்கேற்று விளக்கேற்று விளக்கேற்றுன்னு சொல்கிறாங்க?
இந்த விளக்கு இருளை மட்டுமல்ல, இதில் இருந்து வரக்கூடிய ஒளி நம்மளுடைய தோஷத்தையும் போக்கும். அந்த அடிப்படையில் உங்கள் வீட்டில் விளக்கேற்றுங்க, சாமி ரூம்பை சுத்தம் பண்ணுங்க. நான் கொடுக்குற இந்த சோழியை கொஞ்சம் நல்லா, அதாவது சுத்தபத்தமாக அந்த ஒரு சாமி ரூம்பு ஒரு சின்ன திரையே போட்டுக்கிறங்க, அந்த இடத்துல சுத்தமாக வச்சுக்கிறோங்க. எப்போ எப்போ நீங்கள் பயன்படுத்தணுமோ அப்பப்போ ஒரு சின்ன வெள்ளை பட்டு, ஒரு சின்ன வெள்ளை துணி, அந்த சாமிக்கு சாத்துறதுன்னு சொன்னால் 30 ரூபா தான் துண்டு, அந்த துண்டில் குலுக்கி போட்டு பாருங்கள். நான் ஏற்கனவே 4 வீடியோ போட்டிருக்கேன், சூப்பராக சொல்லியிருக்கேன். அதை பூரா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறேங்க. இன்னைக்கு போகலாம், இன்னைக்கு தொடலாம், தொடக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறேங்க. இனிமே வாழ்க்கையில் தோல்வியே நம்மளுக்கு வராதரா, சவால் விட்டுறா சொல்கிறேன் அப்படின்ட்டு நீங்கள் முடிவெடுத்துக்கிறீங்க. எந்த காரியத்தை தொட்டாலும் இந்த சோவி சொல்லிடும்ல, செய் செய்யாதேன்னு சொல்லிடும்ல. அதனால இந்த சோழியை தெய்வமாக கடைப்பிடிச்சு மகான்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கிறதா நினச்சி செயல்படுங்க. யார் யாருக்கு வேணுமோ இந்த உருவேற்றின அதில் தான் ஒரு ரகசியம். மற்றவங்க போடுற சோவி வேற, எனக்கிட்ட இருக்கிற சோவி வேற. காரணம், ஒரு சில மேட்ரிகளை வெளியில் சொல்லிட்டா எனக்கு நான் என்னைய டம்மி ஆக்கிடுவாங்க, இவங்க போலிகள் பூரா பெரிய ஆளாயிருவாங்க. அப்புறம் இதுக்குன்னு ஒரு தனி மார்க்கெட்டாக போயிடும். ஸோ ஒரு சில ரகசியத்தை நானும் மறைக்கணுங்கிறக்காக இதை நான் மறைக்கிறேன். எனக்கிட்ட இருக்கிற சோவிக்கும் மற்றவங்கள்ட்ட இருக்கிற சோவிக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால என்னுடைய சோவியை வாங்கி பயன்படுத்தி இனிமே உங்களுடைய கண்ணீரை பன்னீராக மாற்றுங்க அப்படின்னு சொல்கிறேன், வேண்டுகிறேன், விரும்புகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.